நான் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சப்ளையராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு மூணு பேர் வந்து ஹோட்டலில் சாப்பிட வந்தாங்க. சாப்பிட வரும்போது அவங்களுக்குள்ளே கேமரா ஒளிப்பதிவுன்னு பேசிக்கிட்டாங்க. என் காதில் விழுந்தது, ஓஹோ இவங்க சினிமாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சர்வீஸ் பண்ணதை கொஞ்சம் லேட் பண்ணி லாஸ்ட் நேரத்தில், சார் நான் வந்து பாட்டெல்லாம் பாடுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், சரி உங்களுக்கு என்ன திறமை இருக்குதுன்னு கேட்டாங்க. இல்லை சார், என்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் எழுதுகிறேன், நான் பாடுறேன், அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு எனக்கு என்னன்னு சொல்லுங்கள், என்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படியா இருந்தால் வந்து வீட்டு கடன் தொந்தரவு தாங்கலை, நாளைக்கு வந்து சூசைட் பண்ணிக்க போகிறான், இவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒரு கவிதையாக சொன்னாலும் பரவாயில்ல, பாட்டாக சொன்னாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் ஹோட்டல்லையே. ஆனால் அப்போ கூடியிருக்க அத்தனை பேரும் எல்லாம் வேடிக்கை வந்து கோமாளியாக என்னை பார்த்தாங்க. ஆனால் நான் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஏவிஎம் தே ஏவிஎம் ரெக்கார்டிங் தேட்டராக நான் அதை அந்த ஹோட்டலில் நினச்சிட்டு, அந்த ஹோட்டல் வாசப்படியிலேயே நான் ஏவிஎம் தேட்டராக நினச்சிக்கிட்டு அவங்க முன்னால் நான்.